பைக் ஓட்டுறது ரொம்பவே ஜாலியான விஷயம். நமக்கு சுதந்திரத்தை கொடுக்குது. பைக் ஓட்டும் போது காற்று நம்ம முகத்துல மோதும் போது அந்த சுதந்திர உணர்வு நம்மை மயக்கிடும். ஆனா இந்த சுதந்திரத்தோட சேர்த்து நாமே பாதுகாக்கும் பொறுப்பும் வருது. சுதந்திரத்தோட சேர்த்து பொறுப்பும் வருது. ரோட்டுல நம்ம நாமே பாதுகாச்சுக்கணும். பைக் ஓட்டுறதுக்கு முன்னாடி நம்ம பைக் சரியா இருக்கா, நம்ம ஹெல்மெட் சரியா இருக்கா, எல்லாத்தையும் சரி பார்க்கணும். அதுக்கு ரொம்ப முக்கியமான வழி ஹெல்மெட் போடுறதுதான். ஹெல்மெட் போடுறது நம்ம உயிரை காப்பாத்துறதுக்கு ரொம்ப முக்கியம். ஹெல்மெட் இல்லாம பைக் ஓட்டுறது ரொம்ப ஆபத்தானது. ஹெல்மெட் வெறும் அலங்கார பொருள் இல்ல, அது நம்ம உயிரை காப்பாற ஒரு கவசம். ஹெல்மெட் நம்ம தலைக்கு ஒரு கேடயம் மாதிரி. அது நம்ம உயிரை காப்பாத்துற ஒரு கவசம். விபத்துல நம்ம தலையா காயம் அடையா இருக்க ஹெல்மெட் ரொம்ப முக்கியம். ஹெல்மெட் இல்ல பைக் ஓட்டுறது நம்ம உயிரை ஆபத்துக்கு ஆளாக்குற மாதிரி. நம்ம தலை ரொம்ப மதிப்பு மிக்கது, அதே சமயம் ரொம்ப பலவீனமானதும் சூட. நம்ம மூளை நம்ம உடம்புக்கு ரொம்ப முக்கியம். அதனால நம்ம தலை காயம் அடையாம இருக்க ஹெல்மெட் போடணும். ஹெல்மெட் நம்ம தலைக்கு ஒரு கேடயம் மாதிரி. அது நம்ம தலை முழுக்க பாதுகாப்பு தரும். ஹெல்மெட் சரியா பொருந்தணும், அப்பதான் அது நம்ம காப்பாத்தும். கார்ல சீட் பெல்ட் போடுற மாதிரி பைக்ல ஹெல்மெட் போடுறதும் அவசியம். சீட் பெல்ட் நம்ம உடம்பை காப்பாத்துற மாதிரி ஹெல்மெட் நம் தலை காப்பாத்தும். ஹெல்மெட் போட்டா விபத்துல காயம் ரொம்ப பெருசா ஆகாம தடுக்கலாம். எப்பவும் பாதுகாப்பு தான் முக்கியம்னு மறந்துடாதீங்க. ஹெல்மெட் போடுறது நம்ம உயிரை காப்பாத்துறதுக்கு ரொம்ப முக்கியம். அதனால பைக் ஓட்டுறப்போ எப்பவும் ஹெல்மெட் போடுங்க. சில பேர் ஹெல்மெட் போட்டா கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஹெல்மெட் போடுறது ஒரு சிரமமா சுகமா இல்லாம இருக்கலாம். ஆனா அது நம்ம பாதுகாப்புக்காக ரொம்ப முக்கியம். இன்னும் சில பேர் நமக்கு எந்த விபத்தும் நடக்காதுன்னு நம்புறாங்க. நாம ரொம்ப நல்லா ஓட்டுறோம், நமக்கு எதுவும் ஆகாதுன்னு நினைக்கிறோம். ஆனா வித்துக்கிட எப்பவும் எதிர்பாராத நேரத்துல தான் நடக்கும். ஆனா உண்மை என்னன்னா யாருக்கு வேணாலும் விபத்து நடக்கலாம். நம்மை நம்பி இருக்க முடியாது. நம்மை சுற்றி இருக்கிறவர்களும் பாதிக்கப்படலாம். ஹெல்மெட் இல்லாம பைக்கில இருந்து விழுந்தா ரொம்ப ஆபத்தான விளைவுகள் வரலாம். தலைக்கு நேரடியா அடிபட்டா அது ரொம்ப மோசமா முடியும். பைக் விபத்துல தலையில காயம் படுறது சகஜம். இந்த காயங்க ரொம்ப ஆபத்தானதா இருக்கலாம். அவசர சிகிச்சை தேவைப்படலாம். இந்த காயங்க ரொம்ப கடுமையானதா சூடு இருக்கலாம். சில சமயம் உயிருக்கே ஆபத்தாகிடும். நம்ம வாழ்க்கை முழுக்க பாதிக்கப்படலாம். ஹெல்மெட் இல்லைன்னா தலைக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. நம்ம தலையை பாதுகாக்க ஹெல்மெட் ரொம்ப அவசியம். சின்னதா விழுந்தாலும் சூட பெரிய அளவுல பாதிப்பு வரலாம். சின்ன விபத்தும் பெரிய காயங்களா மாறலாம். ஹெல்மெட் இல்லாம பைக் ஓட்டுறது ரொம்ப ஆபத்து. நெருப்புல விளையாடு மாதிரி நம்ம உயிரை ஆபத்துல வைக்கிறோம். தலையை பாதுகாத்துக்கிறது நம்ம விருப்பம் இல்ல, அது நம்ம கடமை. நம்ம குடும்பக்கும் நம்ம பாதுகாப்பு முக்கியம். ஹெல்மெட் போடுறது நம் கடமை.
ஹெல்மெட் விழுந்து அடிபடும் போது அந்த அடியோட வேகத்தை குறைக்கிற மாதிரி உருவாக்கப்பட்டிருக்கு. வெளியே கடினமான ஓடும் உள்ள மெதுவான லைனிங்கும் இருக்கும். ஹெல்மெட்டின் முக்கிய பாங்க இரண்டு, வெளியே ஓடு மற்றும் உள்ள லைனிங். விழும்போது வெளியே ஓடு அடியோடு வேகத்தை தைக் பரவலாக்கிடும். உள்ள லைனிங் தலைய பாதுகாக்கும். வெளியே ஓடு அடியோட வேகத்தை பரவலாக்கி அதிர்ச்சியை குறைக்குது. இது ரெண்டும் சேர்ந்து மூளைக்கு போற அதிர்ச்சியை குறைக்குது. அதனா மூளை காயம் அடையாமல் பாதுகாக்குது. தலையில காயம் பெருசா ஆக்காம பாதுகாக்குது. ஹெல்மெட் இல்லாமல் விழுந்தால் தலையில பெரிய காயம் ஏற்படும். ஹெல்மெட் நம்ம தலைக்கு ஒரு பாதுகாவலன் மாதிரி. அது நம்ம தலையை பலவிதமான அபாயங்களில் இருந்து காப்பாற்றும். ஹெல்மெட் போடுறதுன்னா சின்ன காயத்தோட முடிஞ்சு போக வேண்டியது உயிருக்கே ஆபத்தானதா மாறிடலாம். ஹெல்மெட் இல்லாமல் சின்ன காயம் கூட பெரிய பிரச்சனையா மாறும். இது ஒரு சின்ன முயற்சி தான், ஆனா பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். ஹெல்மெட் அணிவது ஒரு எளிய நடவடிக்கை, ஆனா அது நம்ம உயிரை காப்பாற்றும். துஹியஹோம். நிறைய விதமான ஹெல்மெட்ஸ் இருக்கு. ஒவ்வொரு ஹெல்மெட்டும் ஒவ்வொரு விதமான பாதுகாப்பை கொடுக்குது. ஃபுல் பேஸ் ஹெல்மெட் முழு தலையும் முகத்தையும் மூடிடும். இதுதான் ரொம்ப நல்லா பாதுகாப்பை கொடுக்குது. ஓப்பன் பேஸ் ஹெல்மெட் தலையை மட்டும்தான் மூடும், முகம் திறந்தே இருக்கும். இது கொஞ்சம் குறைவான பாதுகாப்பு தான் கொடுக்கும், ஆனா நல்லா பார்க்க முடியும். உங்களுக்கு எந்த மாதிரி ஹெல்மெட் தேவைன்னு பாத்துக்கோங்க. எந்த ஹெல்மெட்டா இருந்தாலும் அது சரியா உங்க தலைக்கு பொருந்துதான்னு பாருங்க. சரியா பொருந்துனாதான் பாதுகாப்பு கிடைக்கும். சட்டம் தெளிவா சொல்லுது, ஹெல்மெட் போடணும். நிறைய இடங்கள்ல பைக் ஓட்டும் போது ஹெல்மெட் போடுது நல்ல விஷயம் மட்டும் இல்ல, அது சட்டமும் சூடு. இந்த சட்டங்க எல்லாம் மக்களோட பாதுகாப்புக்காக தான். சட்டத்தை மீறினா அபராதம் கட்டணும். அதுக்கு மேல ஹெல்மெட் இல்லாம பைக் ஓட்டுனா உங்களுக்கு தான் ரொம்ப ஆபத்து. சட்டம் இருக்குன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அது உங்களை பாதுகாக்கத்தான். சட்டத்தை கடைபிடிங்க, ஹெல்மெட் போடுங்க, பத்திரமா பைக் ஓட்டுங்க. ஹெல்மெட்டை பத்திரமா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஹெல்மெட் உங்க பாதுகாப்புல நீங்க போடுற முதலீடு. எல்லா முதலீடும் மாதிரி இத பத்திரமா பாத்துக்கணும். அடிக்கடி ஹெல்மெட்டை துடைச்சு சுத்தமா வச்சுக்கணும். வெயில் படாத குளிர்ச்சியான இடத்துல வைக்கணும். ஹெல்மெட்ல எங்கேயாவது நெருக்கல் இல்லைன்னு பாருங்க. ஹெல்மெட் பாரா போயிடுச்சுன்னா அது பாதுகாப்பை கொடுக்காது. சில வருஷத்துக்கு ஒரு தடவை அல்லது கம்பெனி சொல்ற மாதிரி புது ஹெல்மெட் வாங்கிக்கோங்க. ஹெல்மெட்டை நல்லா பார்த்துட்டா அது நல்லா இருக்கும். ரோட்டுல நீங்களும் பாதுகாப்பா இருப்பீங்க.
கவசத்தால தன்னம்பிக்கை, ஹெல்மெட்டால மனசுக்கும் நல்லது. ஹெல்மெட் உடம்பை மட்டும் பாதுகாக்காது, மனசையும் பாதுகாக்கும். ஹெல்மெட் போட்டா ஒரு விதமான பாதுகாப்புணர்ச்சி கிடைக்கும். நான் பாதுகாப்பா இருக்கும்னு தெரிஞ்சா ரோட்டுல கவனமா பைக் ஓட்ட முடியும். ஹெல்மெட் போட்டா மனசுல எந்த கவலையும் இல்லாம பைக் ஓட்டலாம். ஹெல்மெட் உடம்புக்கும் மனசுக்கும் பாதுகாப்பை கொடுக்கிற ஒரு சக்தி வாய்ந்த கருவி. எல்லாருக்கும் சொல்லுங்க, ஹெல்மெட் உயிரை காப்பாத்தும். பைக்ல பாதுகாப்பா போகணும்னா ஹெல்மெட் போடுறதுதான் ரொம்ப முக்கியம். இது ஒரு சின்ன விஷயம்தான், ஆனா உயிரை காப்பாத்தும். உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்துக்கும் ஹெல்மெட் போட சொல்லுங்க. ஹெல்மெட் போடுறது எவ்வளவு முக்கியம்னு எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம ரோடுகளை எல்லாருக்கும் பாதுகாப்பானதா மாத்த நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பாடுபடுவோம். ஹெல்மெட் நம்ம சுதந்திரத்தை கட்டுப்படுத்துறதுக்காக இல்ல, பாதுகாப்பா தைரியமா பைக் ஓட்ட வைக்கிறதுக்காக தான்.